Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, சப்போட்டா பழத்தின் பயன்கள் மற்றும் சப்போட்டா பழ ஜூஸ் எப்படி போடலாம் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. நம்ம இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நம்ம நேரடியாகவே நம்ம சாப்பிட்னா சாப்பிட்லாம். ஆனால் சப்போட்டா பழம் சாப்பிடாத குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம இந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சப்போட்டா பழத்தை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு நம்ம இந்த மாதிரி எல்லா சப்போட்டா பழத்தில் உள்ள தோலை நீக்கிட்டு பழத்தை மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போட்டா பழத்தில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது. அதனால விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை திறனை வந்து மேம்படுத்த உதவுகிறது. இதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால எலும்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு இது உதவுகிறது. சப்போட்டா பழத்தில் வந்து நார்ச்சத்து அதிகமான அளவில் காணப்படுகிறது. அதனால என்னன்னா நமக்கு தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. கெட்ட கொழுப்பை வந்து கொழுப்புகளை உடலில் சேராமல் பாதுகாத்து கொள்ளவும் உதவியாக இருக்குது. புற்றுநோய் செல்களை உடலில் வளர்ந்து வளர்வதை வந்து தடுக்கவும் உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவியாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து உடல் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். அந்த மாதிரி பலகீனமாக இருக்கக்கூடியவங்க இந்த பழத்தை வந்து வாரத்தில் ரெண்டு முறை வந்து அவங்க வந்து சாப்பிட்டுட்டே வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தாலும் சரி, அவங்க வந்து உடல் பலவீனம், அப்புறம் இந்த குமட்டல் மற்றும் மயக்கம் போன்ற அறிகுறிகளை எல்லாம் இந்த தொடர்ந்து இந்த வந்து பழத்தை நம்ம வந்து பழமாகவும் சாப்பிடலாம், ஜூஸாக இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வந்து இந்த அறிகுறிகள் எல்லாமே குறைஞ்சிட்டே வருங்க. மெயினாக வந்து நமக்கு இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது நார் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் மேலே பெண்கள் வந்து இந்த பழத்தை வந்து தேடி தேடி சாப்பிடணுங்க. ஏன்னா வந்து முடி வளர்கிறதுக்கு, அப்புறம் வந்து முகம் நம்ம வந்து பொலிவாக இருக்கணும், தோல்லாம் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணாதீங்க, நாட்டு சர்க்கரை தான் நல்லது. அப்புறம் தண்ணி சேர்க்காம காய்ச்சின பால் வந்து ஒரு கப் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. நம்மளுடைய சூப்பராக சப்போட்டா பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதில் உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் வீட்டில் இருக்கோ அதை மேலே டெக்கரேஷனுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி நல்லா துருவிட்டு மேலே அப்படி தூவி கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கும் அவங்களுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சப்போட்டா பழத்தை சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் இந்த மாதிரி ஜூஸாக ரெடி பண்ணி கொடுங்க. இதோட பலன்களும் பயன்களும் என்ன நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஜூஸ் எப்படி போடலாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. வாரத்தில் ரெண்டு முறை மறக்காமல் இந்த பழ ஜூஸை வந்து இனிமேல் நமக்கு ஏப்ரல் மே வந்து சென்னையில் வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் ஒவ்வொரு பழங்களையாக ஜூஸ் போட்டு பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. Bye, see you, take care.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.